இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இன்று நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு பதிவு மக்களே, உங்களுக்கு நல்ல சிறப்பான பதிவு. அந்த மாதிரி ஒரு பதிவு யாருமே உங்களுக்கு தரமாட்டாங்க மக்களே. அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நம்ம சாப்பிட்ற உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு. அந்த கல்லுப்பை பஸ்பமாக மாற்றணும் மக்களே. அதுதான் வந்து முறை, அதான் தொழில். அந்த கல்லுப்பை பஸ்பமாக நீங்க மாத்திட்டீங்கன்னா ஏகப்பட்ட சமாச்சாரங்கள் நடக்கும் மக்களே. அந்த கல்லுப்பு ரசவாத வரைக்கும் கொண்டுட்டு போகலாம் மக்களே. ரசவாத வரைக்கும் கொண்டுட்டு போகலாம் மக்களே. இல்ல அருமையான தைல மக்களே. அந்த கல்லுப்பு மக்களுக்கு பலவிதமான நோய்களெல்லாம் போக்கும், அது வந்து சரி பண்ணுது மக்களே. அந்த பற்ப வகைகள்லாம் சிறப்பான நல்ல ஒரு பற்பங்கள். அந்த பற்பங்கள்லாம் உங்களுக்கு எல்லாம் செய்து உங்களுக்கு சிறப்பாக நான் அதை கொடுக்கணும், அது சொல்லித்தரணும் அப்படிங்கிற நல்ல ஒரு இதெல்லாம் இருக்கு மக்களே. உப்பு பற்பம் மக்களே. அந்த உப்பு பற்பம் அதை நீ செஞ்சிட்டீங்கன்னா ரசவாத வரைக்கும் கொண்டு போடும், பலவிதமான நோய்களை வந்து சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து முறை மக்களே. இந்த முறையை யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த உப்பை நீ பஸ்பமாக மாத்திட்டீங்கன்னா அந்த பஸ்பத்தை செம்புல 10க்கு 1 செம்புல கொடுத்தீங்கன்னா செம்பு படுத்துரும், செம்பு தங்கமாயிடும். அது மருந்து மக்களே. வெறும் சாப்பிட்ற சாதாரணமான உப்பு, அந்த உப்புல இருக்கிற அந்த கைப்பை எடுக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. இது வந்து நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு இது மக்களே. சிறப்பாக நல்ல நல்ல மக்களே, அருமையான நல்ல ஒரு சமாச்சாரத்தை உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன் மக்களே. மக்களே, நல்ல ஒரு அருமையான இந்த நேரத்திலே நல்ல ஒரு சிறப்பாக இந்த மருந்துகள் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றாக நான் வந்து தெளிவாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கிற மக்களே. இந்த மருந்துகளை நீங்க வந்து தெளிவாக நீங்க பார்க்கணும் மக்களே. நல்ல அருமையான இந்த வேலையில நல்ல ஒரு தெளிவானது மக்களே.